வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக மெர்சி சந்திரன். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் இன்றுடன் வேட்புமனு தாக்கல் நிறைவு. வேட்புமனுக்கள் மீது நாளை பரிசீலனை. பாஜகவின் ஆறாவது வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. மயிலாடுதுறை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக சுதா அறிவிப்பு. அமலாக்கத்துறை கைது நடவடிக்கைக்கு எதிராக அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மனு தில்லி உயர்நீதிமன்றம் இன்று விசாரணை. எதிர்க்கட்சி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும். தூத்துக்குடி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. மழை வெள்ள காலத்தில் மக்களை பற்றி கவலைப்படாமல் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு சென்றவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். நீலகிரி கோவையில் பிரதமர் narendramodi பிரச்சாரம் செய்ய வாய்ப்பு. வாக்கு சேகரிப்பின் போது அமைச்சர் எல் முருகன் கோவையில் பேட்டி. நகர்ப்புற வாக்காளர்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டும். DD Tamil தொலைக்காட்சி செய்தியாளர்களுக்கான தேர்தல் பயிற்சி பட்டறையில் சத்யபிரதா சாஹூ வலியுறுத்தல். IPL cricket போட்டி குஜராத் அணியை வீழ்த்தி சென்னை அணி அபாரம். இனி விரிவான செய்திகள். பெல்ஜியம் பிரதமர் அலெக்சாண்டர் டி குரூசுடன் பிரதமர் narendramodi தொலைபேசியில் உரையாடினார். இந்த பேச்சுவார்த்தையின் போது இரு நாடுகளின் உறவுகள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசித்தனர். வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பங்கள், செமி கண்டக்டர் மற்றும் மருந்து உற்பத்தி, பசுமை ஹைட்ரஜன், பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து இருவரும் ஆலோசித்தனர். முதலாவது அணுசக்தி மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திய பெல்ஜியத்திற்கு பிரதமர் narendramodi வாழ்த்து கூறியதாக தெரிகிறது. பிராந்திய மற்றும் சர்வதேச அளவிலான பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நாடு முழுவதும் 102 தொகுதிகளில் முதற்கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதிக்கும் வரும் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இதேபோல் 16 மாநிலங்கள் மற்றும் 3 யூனியன் பிரதேசங்களில் முதற்கட்ட தேர்தல் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. மொத்தம் 102 தொகுதிகளுக்கு நடைபெறும் இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவு பெறுகிறது. இந்த வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நாளை நடைபெறுகிறது. வேட்புமனுவை திரும்பப் பெற இம்மாதம் 30ஆம் தேதி கடைசி நாள் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான 6வது வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்டுள்ளது. ராஜஸ்தான் மற்றும் மணிப்பூர் மாநிலங்களுக்கான 3 வேட்பாளர்களின் தொகுதி விவரங்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. ராஜஸ்தான் மாநிலத்தின் தௌசா தொகுதியில் கன்கையா லால்மீனா போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கரல்வி தோல்பூர் தொகுதியில் இந்துதேவி ஜாதவ் களம் காண்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூர் மாநிலத்தின் இன்னர் மணிப்பூர் தொகுதியில் தௌனஜம் வசந்தகுமார் சிங் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் குறித்து 7வது பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. சத்தீஸ்கர், ராய்கூட், பிலாஸ்பூர், கான்கர் தொகுதிகளுக்கான காங்கிரஸ் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இந்த பட்டியலில் மயிலாடுதுறை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக ஆர். சுதா போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 9 தொகுதிகளுக்கான காங்கிரஸ் வேட்பாளர்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது மயிலாடுதுறை வேட்பாளரும் அறிவிக்கப்பட்டுள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான கண்காணிப்பு பணிகளை இந்திய தேர்தல் ஆணையம் தீவிரப்படுத்தியுள்ளது. தேர்தலை நியாயமாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடத்த தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நாடு முழுவதும் தேர்தல் பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டு தீவிர வாகன தணிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்படும் பணம், நகை ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டு கருவூலங்களில் ஒப்படைக்கப்படுகிறது. வேட்பாளர்களின் தேர்தல் செலவினங்களையும் தேர்தல் பார்வையாளர்களை கொண்டு ஆணையம் தீவிரமாக கண்காணித்து வருகிறது. இந்நிலையில் டிஜிட்டல் முறையிலும் தேர்தல் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. சிவிஜில் செயலி மூலம் தேர்தல் நடத்தை விதிமீறல்கள் குறித்த புகார்கள் மீது உடனுக்குடன் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இந்த செயலியில் பதிவிடப்படும் புகைப்படங்கள், வீடியோக்கள் ஆகியவற்றில் உண்மைத்தன்மை கண்டறியப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது.
ஊழல் புகாரில் கைதான தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் பதவி விலகக் கோரி பாஜகவினர் தில்லியில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தில்லியில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் பாஜகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு கெஜ்ரிவால் பதவி விலகலை முன்னிறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். மேலும் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான தில்லி அரசு மற்றும் ஆம் ஆத்மி கட்சியினரின் முறைகேடுகள் இந்த போராட்டத்தின் போது அவர்கள் எடுத்துரைத்தனர். அமலாக்கத்துறை கைது நடவடிக்கையை எதிர்த்து அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மனுவை தில்லி உயர்நீதிமன்றம் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்கிறது. நீதிபதி ஸ்வர்ணகந்த சர்மா இந்த வழக்கை விசாரிக்க உள்ளார். தில்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். இதனை அடுத்து தில்லி ரவுஸ் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவாலை நாளை வரை காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு அனுமதி வழங்கப்பட்டது. இந்நிலையில் இந்த கைது நடவடிக்கையை எதிர்த்து தில்லி உயர்நீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு இன்று விசாரணைக்கு வருகிறது. இதனிடையே அமலாக்கத்துறை காவலில் இருந்து கொண்டு அரசு நிர்வாகத்திற்கான உத்தரவை பிறப்பித்து வரும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக தில்லி உயர்நீதிமன்றத்தில் புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இனி வருவது தேர்தல் களம். நகர்ப்புற வாக்காளர்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி DD Tamil தொலைக்காட்சியின் பகுதி நேர செய்தியாளர்களுக்கான பயிற்சி பட்டறை சென்னையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசிய தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ, நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர்கள் 100% வாக்களிக்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதாக கூறினார். தேர்தல் நடத்தை விதிமுறைகளை தமிழ்நாடு சிறப்பாக செயல்படுத்தி வருவதாகவும் சட்டம் ஒழுங்கை பேணி காப்பதில் சிறப்புடன் திகழ்வதாகவும் தெரிவித்தார்.
ஒரு நாட்டிலே இவ்வளோ ஒரு differences of language, religion, race, culture இதெல்லாம் இருக்கும்போது எவ்வளோ வருஷம் இவங்க இந்த மாதிரி ஒரு டெமோக்ராட்டிக் ப்ரோசஸ் சுமூகமாக இவங்க செய்ய முடியும்? அந்த மாதிரி ஒரு சந்தேகம் ஆரம்பத்திலே இருந்தது. But after so many years, we have shown to the world that our people are really intelligent. They take the decisions themselves. Time and again, when the election comes, they are very clear whom they want to see in the governance position.
இந்நிகழ்ச்சியில் முன்னாள் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் TS கிருஷ்ணமூர்த்தி, பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் கூடுதல் தலைமை இயக்குநர் மா அண்ணாதுரை, DD Tamil தொலைக்காட்சியின் துணை தலைமை இயக்குநர் கிருஷ்ணதாஸ் மற்றும் செய்திப்பிரிவு இயக்குநர் குருபாபு பலராமன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
எல்லாம் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதனால கலந்துரையாடல் எல்லா மாவட்டத்திலும் இருக்கும். டிடிபி.
பணியில் ஈடுபட வேண்டும் என்று சார் அவர்கள் மிக அருமையாக
Satyabrata Sahu sir, Chief Electoral Officer, Tamil Nadu. Thank
Record பண்ணுங்க. பட் எங்களுக்கு வந்து சும்மா ஒரு அலர்ட் மாதிரி போட்டு விட்டீங்கன்னா.
பெயர் போனவர்கள். அதை சார் அவர்கள் பணிபுரிந்து தேர்தல் பழுத்த அனுபவம் வாய்ந்தவர்கள்.
எதிர்க்கட்சிகள் கூட்டணி மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகள் முற்றிலும் அகற்றப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம், தூத்துக்குடி வேட்பாளர்களை ஆதரித்து தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், இலங்கை கடற்படையால் ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்களின் கைது நடவடிக்கையை சுட்டிக்காட்டினார். ஒரு மீனவரும் கைது செய்யப்பட மாட்டார் என்ற பிரதமரின் வாக்குறுதி என்ன ஆனது என அவர் கேள்வி எழுப்பினார். எதிர்க்கட்சிகள் கூட்டணி ஆட்சி அமைந்தால் உலர்மீன் முற்றங்கள் கட்டுதல் போன்ற மீனவர்களுக்கு தேவையான தொழில் கட்டமைப்பு பணிகள் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் என்றும், பாரம்பரிய மீனவ சமுதாய மக்கள் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டார்.
தேர்தல் மூலம் ஜனநாயகத்தை காப்பாற்றுற அறப்போராட்டம். இந்த அறப்போருக்கு உங்களை அழைக்க தான் நான் வந்திருக்கிறேன். தூத்துக்குடி மக்களோட மக்களா கனிமொழி வாழ்ந்தார், உழைச்சார், போராடினார். உங்களுக்காக நாடாளுமன்றத்தில் பேசினார். பேசினார்னு சொல்றதை விட கர்ஜன மொழியா முழங்கினார். தூத்துக்குடிக்கு மட்டும் பேசல, தமிழ்நாட்டுக்காக பேசினார், ஒட்டுமொத்த இந்தியாவுக்காக பேசினார்.
மழை வெள்ள காலத்தில் மக்களை பற்றி கவலைப்படாமல் கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக தில்லி சென்றவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். நெல்லை டவுன் வாகையடி முனையில் நடைபெற்ற அதிமுக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் நெல்லை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜான்சிராணியை ஆதரித்து பேசிய அவர், தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் விற்பனை அதிகரித்து மாணவர்கள், இளைஞர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி வருவதாக தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதற்கெல்லாம் நிச்சயம் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
அதிமுகவுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா அதிமுக தான் ஒரு ஜனநாயக அமைப்புள்ள ஒரு கட்சி. நான் உங்களை போல இங்க வந்து நிக்கிறேன். வேற எந்த கட்சியிலாவது முடியுமா? ஸ்டாலின் அப்படியே வந்தாரு. உழைப்பை பத்தி தெரியாது, கட்சிக்காரரை பத்தி தெரியாது, நாட்டு மக்களை பற்றி தெரியாது. ஒரு பொம்மை முதலமைச்சர், வெறும் பொம்மை முதலமைச்சர். உழைப்பு என்றால் என்ன என்று தெரியாது. நாம் உழைத்து கட்சிக்கு விசுவாசியாக இருந்து கட்சி நிர்வாகியுடைய அன்பை பெற்று, தலைமை அன்பை பெற்று இன்றைக்கு உங்களால் இந்த நிலைக்கு வந்து உயர்ந்து உங்க முன் நிற்கின்றேன்.
நீலகிரி மற்றும் கோவையில் பிரதமர் narendramodi பிரச்சாரம் செய்ய அதிக வாய்ப்புகள் இருப்பதாக நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளரும் மத்திய இணையமைச்சருமான எல் முருகன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் நடைபெற்ற பாஜக கூட்டணி கட்சியினர் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. பாமக, IJK, AMMK, OPS அணி மற்றும் பாஜக பிரமுகர்கள் பங்கேற்ற இக்கூட்டத்தில் இணையமைச்சர் எல் முருகனும் கலந்து கொண்டார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய இணையமைச்சர் டாஸ்மாக் கடைகளை குறைப்போம் என்று வாக்களித்து ஆட்சிக்கு வந்த பிறகு டாஸ்மாக் கடைகளை திமுக அரசு அதிகரித்திருப்பதாக குற்றம் சாட்டினார். என் மண் என் மக்கள் யாத்திரை மற்றும் பிரதமரின் வருகைக்கு பிறகு தமிழகத்தில் பாஜக வலுவான கூட்டணியாக இருப்பதாக அவர் தெரிவித்தார்.
பெரிய ஊழல். இந்த ஊழலில் ஈடுபட்டது நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர். நீங்கள் இன்னைக்கு கூகுளில் தட்டினீங்கன்னா, நீலகிரின்னு தட்டினா, நீலகிரி வந்து ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட், ஒரு நல்ல டூரிஸ்ட் பகுதி, நல்ல இயற்கை வளம் மிக்க பகுதி. ஆனால் நீங்கள் இன்னைக்கு கூகுளில் நீலகிரின்னு தட்டினா 2Gன்னு தான் வருது. இந்த அவமானத்தை கொடுத்தது தான் நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்.
இதனிடையே நீலகிரி மக்களவை தொகுதிக்குட்பட்ட பவானிசாகர் மற்றும் அவிநாசி சட்டப்பேரவை தொகுதிகளில் அமைச்சர் எல் முருகன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுப்பாளையம், பச்சகவுண்டனூர், தெலுங்குபாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று பாஜகவின் சாதனை திட்டங்களை எடுத்துரைத்து எல் முருகன் வாக்கு சேகரித்தார். தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகை கேட்டு விண்ணப்பித்த 1,60,00,000 பேருக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வேலூர் தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், பெண்கள் கல்விக்கு தமிழக அரசு அதிக முக்கியத்துவம் அளித்து வருகிறது என்றார். குறிப்பாக மாணவிகள் உயர்கல்வி பெற்று அதன் மூலம் வேலைவாய்ப்பு பெறுவதற்காக புதுமை பெண் திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
அப்ளை பண்ணிருக்கேன், பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துருச்சு எனக்கு வரல, எதிர்த்த வீட்டுக்காரனுக்கு வரல எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சில குறைகள் இருக்கு. இதுல விண்ணப்பிச்சவங்க 1,60,00,000 பேர், இப்ப கொடுத்துட்டு இருக்கிறது 1,16,00,000 பேர். இவ்வளவு பெரிய திட்டத்தை இவ்வளவு குறுகிய காலத்துல செயல்படுத்துறதுல சில கஷ்டங்கள் இருக்கு, சில சிக்கல்கள் இருக்கு. வாய்ந்த அந்த 1,60,00,000 மகளிருக்கும் கண்டிப்பாக மாசம் மாசம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட சேரும்.
திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிகளில் 20% கூட நிறைவேற்றப்படவில்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். கரூர் கோவை சாலையில் பாஜகவின் நாடாளுமன்ற தேர்தல் பணிமனையை அண்ணாமலை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் 295 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுவிட்டதாக கூறினார். மேலும் திமுக அளித்த வாக்குறுதிகளில் 99% நிறைவேற்றிவிட்டதாக கூறும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக 400 இடங்களில் வெற்றி பெறும் என்று அண்ணாமலை நம்பிக்கை தெரிவித்தார்.
கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி முழுவதுமே மிகப்பெரிய எழுச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சாமானிய மக்கள், அரசியலிருந்து ஒதுங்கி இருந்தவர்கள் ஒரு மாற்றம் வேண்டும் என்று வீதிக்கு வர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதை பார்க்கும் பொழுது மிக நெகிழ்வாக இருக்கிறது. அதே நேரத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவாக இருக்கட்டும், ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்துல கோயம்புத்தூர் ஒரு புரட்சி செய்யும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம்.
தூத்துக்குடியில் திமுக வேட்பாளர் கனிமொழி வேட்புமனு தாக்கல் செய்தார். மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடியில் மீண்டும் களம் காணும் கனிமொழி தேர்தல் நடத்தும் அலுவலர் லட்சுமிபதியிடம் தமது வேட்புமனுவை வழங்கினார். மாநில அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன், மேயர் ஜெகன் உள்ளிட்டோர் அப்போது உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், INDIA கூட்டணி வேட்பாளர்களுக்கு மக்களிடத்தில் அமோக ஆதரவு உள்ளதாக கூறினார்.
நிறுத்தப்படக்கூடிய வாய்ப்பை எனக்கு அளித்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் எந்த பகுதிக்கு சென்று பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும், எங்கள் வாக்கு உதயசூரியனுக்கே என்று உறுதியளித்தார்கள்.
பிரதமர் narendramodi மீது அவதூறு பேசியதாக கூறி அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக பாஜக தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்துள்ளது. இது தொடர்பான புகார் மனுவில் அனிதா ராதாகிருஷ்ணன் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று பாஜக வலியுறுத்தியுள்ளது. பிரதமரிடம் அனிதா ராதாகிருஷ்ணன் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் பாஜக தெரிவித்துள்ளது. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையத்திடம் பாஜக வலியுறுத்தியுள்ளது. தென்காசி தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மாட்டு வண்டியில் ஊர்வலமாக வந்து வேட்புமனு தாக்கல் செய்தார். தென்காசி தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட இசை மதிவாணன் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மாட்டு வண்டியில் 100க்கும் மேற்பட்ட கட்சி தொண்டர்களுடன் ஊர்வலமாக வந்து தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் அலுவலர் கமல் கிஷோரிடம் வேட்புமனுவை வழங்கினார். நாடாளுமன்ற தேர்தலில் மதிமுகவுக்கு சின்னம் ஒதுக்குவது குறித்த இன்று இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி SV Gangapurwala, நீதிபதி டி பரத சக்கரவர்த்தி ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தபோது மதிமுக அளித்த விண்ணப்பத்தின் மீது இன்று முடிவெடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த வழக்கின் மீதான விசாரணை இன்று பிற்பகல் உயர்நீதிமன்றத்தில் நடைபெறுகிறது. இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை சார்பில் நடைபெற்ற தேர்தல் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சண்முகம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரணி காஞ்சிபுரம் காந்தி சாலையில் தேரடியில் இருந்து தொடங்கி ராஜவீதிகள் வழியாக சென்று மீண்டும் புறப்பட்ட இடத்திற்கே வந்து நிறைவு பெற்றது. மத்திய ரிசர்வ் போலீஸ் பாதுகாப்பு படையினர் 100க்கும் மேற்பட்டோரும் துப்பாக்கி ஏந்தியவாறு பேரணியில் பங்கேற்றனர். நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரையும் வாக்களிக்க வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ராட்சத பலூனை சேலம் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் பிருந்தாதேவி வானில் பறக்கவிட்டார். சேலம் மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் 100% வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த விழிப்புணர்வு ராட்சத பலூனை பறக்கவிடப்பட்டது. இந்த பலூனை ஏராளமான பொதுமக்களும் ஆர்வத்துடன் பார்த்து சென்றனர்.
வாக்காளர்கள் 100% வாக்களிப்பதன் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் மூத்த வாக்காளர்களின் வீடுகளுக்கே நேரடியாக சென்று தேர்தல் திருவிழா அழைப்பிதழை கள்ளக்குறிச்சி மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் ஸ்ரவன்குமார் வழங்கினார். சின்னசேலம் விஜயபுரம் நகரில் தேர்தல் திருவிழா அழைப்பிதழை வழங்கி 18 வயது பூர்த்தியடைந்த அனைவரும் குடும்பத்துடன் சென்று வாக்களித்திட வேண்டுகோள் விடுத்தார். சின்னசேலம் பேருந்து நிலையத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணிகள் துறை சார்பில் அமைக்கப்பட்டிருந்த காய்கறிகளால் அலங்கரிக்கப்பட்ட தேர்தல் தொடர்பான வாசகங்கள் அடங்கிய விழிப்புணர்வு கண்காட்சியினையும் அவர் பார்வையிட்டு வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திட அறிவுறுத்தினார். நாமக்கல்லில் நரசிம்மர், ஆஞ்சநேயர், அரங்கநாதர் கோவில்களின் பங்குனி தேரோட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கொடியேற்றத்துடன் தொடங்கிய பங்குனி தேரோட்ட விழாவில் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் நரசிம்மர் பக்தர்களுக்கு காட்சி தந்தார். அப்போது மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. நாமக்கல் அருள்மிகு நரசிம்மர் திருக்கோயில் வளாகத்தில் தொடங்கிய தேரோட்டம் கோவில் வளாகத்தில் தொடங்கிய தேரோட்டத்தில் ஆஞ்சநேயர் கோவில், முகமதியர் தெரு, திருப்பாக்குளம் தெரு வழியாக பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். இதனை அடுத்து அரங்கநாதர், ஆஞ்சநேயர் கோவில்களின் திருத்தேரோட்டமும் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்றது. சென்னையின் சில பகுதிகளில் ஆவின் பால் விநியோகம் சில மணி நேரம் தாமதமாக கிடைக்கும் என்று ஆவின் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தவிர்க்க முடியாத சில காரணங்களால் பெரம்பூர், அண்ணாநகர், அயனாவரம், வில்லிவாக்கம், கொரட்டூர், மயிலாப்பூர், வேளச்சேரி, தாம்பரம் மற்றும் அடையார் பகுதியில் பால் விநியோகம் சில மணி நேரம் தாமதமாக விநியோகிக்கப்பட வாய்ப்புள்ளது என குறிப்பிட்டுள்ளது. பால் விநியோகம் சீராக நடைபெற ஆவின் நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. கூடுதல் கையிருப்பு தேவைக்காக 5 லட்சம் டன் அளவுக்கு வெங்காயத்தை விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்ய தேசிய வேளாண் கூட்டுறவு அமைப்புகளுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. நேரடி பரிமாற்றம் மூலம் விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு பணம் மாற்றம் செய்யப்படுவதை உறுதி செய்யவும் NCCF, NAFED அமைப்புகள் விவசாயிகளை நேரடியாக பதிவு செய்ய அறிவுறுத்தியுள்ளது. இனி தொடர்வது உலகச் செய்திகள். மியான்மர் நாட்டிற்கான இந்திய தூதராக அபய் தாக்கூர் நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் 1992ஆம் ஆண்டு வெளியுறவுத்துறை அதிகாரியான அபய் தாக்கூர் விரைவில் மியான்மர் நாட்டின் தூதராக பொறுப்பேற்று தனது பணிகளை தொடங்குவார் என குறிப்பிட்டுள்ளது. வெளியுறவு அமைச்சகத்தின் சிறப்பு பணியில் தற்போது இருக்கும் அவர் இந்தியா தலைமையின் கீழ் நடைபெற்ற G20 நாடுகளின் மாநாட்டு கூட்டங்களில் முக்கிய பணிகளை ஆற்றியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போர் விமானங்கள் ஏற்றுமதிக்கு ஜப்பான் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. நவீன ரக போர் விமானங்களை பிரிட்டன் மற்றும் இத்தாலியுடன் இணைந்து ஜப்பான் உருவாக்கி வருகிறது. 2035ஆம் ஆண்டில் இவை முடிவுற்ற பின்னர் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய ஜப்பான் திட்டமிட்டுள்ளது. அதற்கான அமைச்சரவை ஒப்புதலை ஜப்பான் அமைச்சரவை வழங்கியுள்ளது. பிற நாடுகளுக்கு ஆயுதங்கள் விற்பனை செய்வது தொடர்பாகவும் ஜப்பான் தன்னுடைய வழிமுறைகளில் மாற்றம் செய்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ஜப்பான் அமைச்சரவை முதன்மைச் செயலாளர் யோஷிமாசா ஹயாஷி, சீனா மற்றும் வடகொரியாவிடமிருந்து அச்சுறுத்தல் நிலவும் சூழலில் ஜப்பானின் பாதுகாப்பில் நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளதாக கூறினார். மனிதாபிமான அடிப்படையில் காசா பகுதியில் உடனடியாக போர் நிறுத்தத்தை அமல்படுத்த வலியுறுத்தும் தீர்மானம் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. காசா தொடர்பான இத்தகைய தீர்மானம் ஐநாவில் நிறைவேற்றப்படுவது இதுவே முதல் முறை. ரமலான் பண்டிகையை கருத்தில் கொண்டு போர் நிறுத்தத்தை உடனடியாக அமல்படுத்துவதுடன் எந்தவித நிபந்தனையும் இன்றி அனைத்து பிணைய கைதிகளையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் அந்த தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்திற்கு 14 நாடுகள் ஆதரவு தெரிவித்தன. ஆனால் இஸ்ரேலின் ஆதரவு நாடான அமெரிக்கா இந்த வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி முதல் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஆன மோதல் நீடித்து வருகிறது. இஸ்ரேல் விமானங்கள் 60 ஹமாஸ் தீவிரவாத நிலைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் காசா பகுதி முழுவதிலும் உள்ள ஹமாஸ் இலக்குகளை தாக்கியதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. குறிப்பாக தீவிரவாத குழுக்களின் பதுங்கு குழிகள், சுரங்கப்பாதைகள், கட்டமைப்பு மற்றும் இருப்பிடங்களை ஆகியவற்றை குறிவைத்து தாக்கப்பட்டதாகவும் பாதுகாப்பு படைப்பிரிவினர் தெரிவித்துள்ளனர். மேலும் காசா நகரில் உள்ள ஷிஃபா மருத்துவமனை வளாகத்தில் புகுந்த பாதுகாப்பு படையினர் சோதனை செய்ததாகவும் அங்கிருந்த தீவிரவாதிகள் மற்றும் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டு அகற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 18ஆம் தேதி முதல் 180க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் 800க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இதில் 480 பேர் தீவிரவாதிகள் என கண்டறியப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்திகள். IPL cricket league ஆட்டத்தில் குஜராத் அணியை 63 ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தி சென்னை அணி வெற்றி பெற்றுள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நேற்று நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் முதலில் விளையாடிய சென்னை அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட் இழப்புக்கு 206 ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக அந்த அணி சார்பில் ருத்துராஜ் கெய்க்வாட், ரச்சின் ரவீந்திரா தலா 46 ரன்கள் அடித்தனர். இதனைத் தொடர்ந்து 207 ரன் என்ற இலக்கை நோக்கி விளையாடிய குஜராத் அணி 20 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட் இழப்பிற்கு 143 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதனை அடுத்து 63 ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை அணி வெற்றி பெற்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் இன்றுடன் வேட்புமனு தாக்கல் நிறைவு. வேட்புமனுக்கள் மீது நாளை பரிசீலனை. பாஜகவின் 6வது வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. மயிலாடுதுறை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக சுதா அறிவிப்பு. அமலாக்கத்துறை கைது நடவடிக்கைக்கு எதிராக அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மனு தில்லி உயர்நீதிமன்றம் இன்று விசாரணை. எதிர்க்கட்சி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும். தூத்துக்குடி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. மழை வெள்ள காலத்தில் மக்களை பற்றி கவலைப்படாமல் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு சென்றவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். நீலகிரி, கோவையில் பிரதமர் narendramodi பிரச்சாரம் செய்ய வாய்ப்பு. வாக்கு சேகரிப்பின் போது அமைச்சர் எல். முருகன் கோவையில் பேட்டி. நகர்ப்புற வாக்காளர்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டும். DD Tamil தொலைக்காட்சி செய்தியாளர்களுக்கான தேர்தல் பயிற்சி பட்டறையில் சத்யபிரதா சாஹூ வலியுறுத்தல். IPL cricket போட்டி. குஜராத் அணியை வீழ்த்தி சென்னை அணி அபாரம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை 11 மணிக்கு. வணக்கம்.